வணக்கம். இன்றைய முக்கிய தகவல், ஈரோட்டிலிருந்து பழனி வரைக்கும் புதிய ரயில் பாதை திட்டம் பல காலங்களாக அறிவிக்கப்பட்டு செயல்படாமல் இருந்த நிலையில் தற்போது ஈரோட்டிலிருந்து சென்னிமலை, காங்கேயம் மற்றும் தாராபுரம் வழியாக பழனி வரைக்கும் சுமார் 91 கிலோமீட்டர் தூரம் பணிகள் விரைவில் துவங்கப்பட உள்ளது. வாருங்கள், எவ்வாறு என்று விரிவாக காண்போம். அதாவது பழனியில் இருந்து தொப்பம்பட்டி, கீரனூர், தாராபுரம், ஊதியூர், காங்கேயம், சென்னிமலை மற்றும் வெள்ளோடு வழியாக ஈரோடு சந்திப்புடன் இணைக்கும் ரயில் பாதையை சிறிது மாற்றம் செய்து பழனியிலிருந்து தொப்பம்பட்டி, கீரனூர், தாராபுரம், இலக்குமநாயக்கன்பட்டி மற்றும் வெள்ளக்கோவில், செங்காளிப்பாளையம் தலா ஒரு ரயில் நிலையம் அமைத்து அடுத்து காங்கேயம், சென்னிமலை, வெள்ளோடு மற்றும் ஈரோடு சந்திப்புடன் இணைத்தால் பழனி டு ஈரோடு புதிய ரயில் பாதை 91 கிலோமீட்டரில் இருந்து 98 கிலோமீட்டர் தூரம்தான் வருகிறது. அவ்வாறு வரும் பட்சத்தில் தாராபுரம், காங்கேயம் மற்றும் சென்னிமலை பகுதி மக்கள்கள் பயனடைவது மட்டுமின்றி வெள்ளக்கோவில் பகுதி மக்கள்களும் பயனடைவார்கள். ஆகவே இத்திட்டத்தை விரைவில் நிறைவேற்றினால் சென்னை, திருப்பதி, வேலூர், திருவண்ணாமலை, ஒசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் ஈரோடு ஆகிய பகுதிகளிலிருந்து பழனிக்கு சாமி தரிசனம் செய்ய வருபவர்கள் சிரமமின்றி குறித்த நேரத்தில் வந்து செல்வது மட்டுமின்றி பழனி, தாராபுரம், வெள்ளக்கோவில், காங்கேயம் மற்றும் சென்னிமலை ஆகிய பகுதிகளில் இருந்து சென்னை, திருப்பதி, பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் ஆகிய பகுதிகளை மூலமாக சென்று வருவதற்கு வழிவகை செய்வதோடு, உதாரணத்திற்கு மதுரை டு டேராடூன் எக்ஸ்பிரஸ் போன்ற ரயிலை மதுரையிலிருந்து திண்டுக்கல், பழனி, தாராபுரம் வழியாக நேர் வழியில் ஈரோடு சென்று சேலம் செல்ல வழிவகை செய்யும். ஆகவே பழனி டு ஈரோடு புதிய ரயில் வழித்தடத்தை நாம் மேலே குறிப்பிட்டுள்ள வழியில் செயல்படுத்தினால் அனைத்து மக்களும் பயனடைவார்கள் என்பதால் அத்திட்டம் சாத்தியக்கூறு உள்ளதா என ஆராய்ந்து உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென இந்த பதிவின் மூலமாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மற்றும் ரயில்வே துறைக்கும் மக்கள் சார்பாகவும் எமது சேனல் சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் இந்த தகவலை நாம் விரும்பினால் நம்மில் பல பேர் விரும்ப வாய்ப்பிருக்கிறது. எனவே மறந்து விடாமல் ஷேர் செய்வது மட்டுமின்றி சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். இப்படிக்கு CHIKVAARA INFORM.